இந்த கருப்பனை எப்படியாவது உள்ளே தொட்டு வணங்கிவிட்டு போ. உனக்கான வெற்றி செய்தியோடு தான் வந்திருக்கின்றேன். உன்னை அவமானப்படுத்திவிட்டு உனக்கு துரோகத்தை இழைத்துவிட்டு உன் எதிராளி ஒருவரோ நிம்மதியாக இருந்து விடலாம் என்று நினைத்து கொண்டிருந்தார். இப்பொழுது அவருடைய இல்லத்திலிருந்து தான் வந்திருக்கின்றேன். அவர் இல்லத்தில் இதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது என்ற உண்மையை உனக்கு புட்டு புட்டு வைக்கப் போகிறேன். கிடைப்பது என்னவாக இருந்தாலும் சரி, அந்த வெற்றி செய்தியானது உன் மன மகிழ்ச்சியை தருவதாகத்தான் இருக்கப் போகிறது. நீயோ இப்பொழுது நினைக்கலாம், எந்த விஷயமாக இருந்தாலும் சரி சட்டென்று சொல்லிவிடு அப்பா என்று தானே கேட்கின்றாய். இந்த ஐயன் வாக்கு மீற மாட்டேன் என்று சொன்னேன் அல்லவா? உன்னையா அங்கு ஏமாற்ற நினைத்தார்கள்? உனக்கா சுபகாரியம் நடக்கக்கூடாது என்று நினைத்தார்கள்? உனக்கா தடைகளை ஏற்படுத்தி விட வேண்டும் என்று நினைத்தார்கள்? உன் வாழ்க்கையிலா சதி திட்டத்தை தீட்ட வேண்டும் என்று நினைத்தார்கள்? ஆனால் அத்தனை இலையும் தாண்டி என் பிள்ளைகள் இந்த கருப்பன் பேர் சொல்லும் போது உன்னை கலங்க வைத்து விடுவேனா என கருப்பனின் ஆட்டத்தை இப்பொழுது நீ பதம் பார்க்கும் நேரம் வந்து விட்டது. என் தங்கமே, எந்த ஒன்றில் உனக்கு வெற்றியை தருவேன் என்று சொன்னேனோ அந்த மனநிறைவான வாழ்க்கையை தருவதற்கு இந்த கருப்பனே இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எனக்காக யாரும் இல்லையே என்று மட்டும் எண்ணி விடாதே. உன் வாழ்க்கையில் நடக்க இருப்பது என்னவாக இருந்தாலும் சரி, உன் மனம் தெளிந்த நீரோடை போல அமைதியாக மகிழ்வாகவே வைத்துக்கொள். ஏனென்றால் உன்னை சுற்றி இருப்பவர்கள் நீ சிரிக்கக்கூடாது, உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கக்கூடாது, நீ புன்னகைக்க கூடாது என்றுதானே எண்ணிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் நான் சொல்வது ஒன்றே ஒன்றுதான், உனக்கு எது நடக்கக்கூடாது என்று நினைத்தார்களோ அதை நடத்தி தருவதற்குத்தான் இந்த கருப்பன் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். தடுமாறி விழுந்தவர்கள் தடுமாறியே போய்விடுவார்கள், நிலை குனிந்து விடுவார்கள் என்று உன் எதிராளிகள் நினைத்தார்கள். இதோ உன்னை தரமுயர்த்த, நீ தவிர்க்க முடியாத பெரும் சக்தியாக தரமுயர்த்த இந்த கருப்பன் வந்து இருக்கின்றேன். உனக்கு சுபகாரியத்தை நடத்தக்கூடாது என்று தானே சொன்னார்கள். இதோ அவர்களுக்கே நான் சுபகாரியத்தை தடப்படுத்த வந்திருக்கின்றேன் என்பதை புரிய வைக்கும் நேரம் வந்துவிட்டது. இந்த கருப்பன் சர்வ சாதாரணமானவன் என்று தானே என்னை எண்ணி கணக்கு போட்டு அங்கு ஏதேதோ நினைத்து கொண்டு சொல்லியும் செயலையும் வேறுபடுத்தி கொண்டு இருந்தார்கள். ஆனால் இதுவெல்லாம் இனி நடக்கவே நடக்காது என்கிட்ட. என் பிள்ளையே, இந்த அப்பன் இருக்கும்போது உன்னை சுற்றி எத்தனை சூழ்ச்சி வலைகளை அவர்கள் பின்னி கொண்டு இருந்தாலும் சரி, அத்தனையிலும் வெற்றியை களம் காண்பதற்கு இந்த கருப்பனை நான் வந்து இருக்கும்போது, உன்னை காப்பாற்றுவது நானாக இருந்து கொண்டு இருக்கும்போது உன் மனம் வருந்தும்படியான செயல்கள் இன்றி உன் வாழ்வில் நடக்காது என்பதை மட்டுமே நீ உணர்ந்து கொள்.
பெரும் துயரத்தை தந்துவிட்டு இங்கு நிம்மதி அடைந்து விடலாம் என்று நினைத்தவர்கள் இல்லத்தில் நான் உனக்கு என்ன கஷ்டத்தை எல்லாம் அங்கு தரவில்லை என்று சொன்னார்களோ அந்த கஷ்டத்தை அவர்களுக்கு நான் கொடுக்கத்தான் போகிறேன். என்னிடமே தரவில்லை என்று பொய் சொல்லி கொண்டு இருக்கின்றார். ஆனால் உன்னை என் பார்வையில் வைத்திருக்கின்றேன் என்பதை புரிய வைக்க வேண்டாமா? இதோ கருப்பனின் கடைக்கண் பார்வைப்பட்டாலே உன் வாழ்க்கை பெருமாற்றத்திற்கு உள்ளாகும். என் பிள்ளையை என் கையோடு நான் அரவணைத்து கொண்டு இருக்கும்போது நான் எவ்வளவு பெரிய புகழின் உச்சிக்கு உன்னை அழைத்துச் செல்வேன் என்று அவர்களுக்கு தெரிய வைக்கும் நேரமும் காலமும் வந்துவிட்டது. வருவது எதுவாக இருந்தாலும் சரி, அந்த தடைகளை பற்றி எல்லாம் கலங்காதே. ஏனென்றால் உன்னிலிருந்து உன்னை இயக்குபவனே இந்த கருப்பனாக இருக்கும்போது உன் முடிவை நான் தான் எடுத்துக்கொண்டு இருக்கின்றேன் என்பதில் மட்டும் தெளிவாகவும் உறுதியாகவும் இரு. எந்த ஒன்றை பார்த்தும் நீ நிலை தடுமாறி விடாதே. நீ கீழே விழ வேண்டும் என்றுதானே நினைத்தார்கள், நீ அழ வேண்டும் என்றுதானே நினைத்தார்கள். எக்காரணம் கொண்டும் அவர்கள் முன்னும் மட்டும் நீ அழுது கொண்டு இருக்காதே. எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி, நீ கடப்பது கடினமான பாதையாக இருந்தாலும் சரி, என் கருப்பன் எனக்குள்ளே இருக்கும்போது, என் ஐயன் எனக்குள்ளே இருக்கும்போது நான் எதற்குமே மனம் கலங்கப் போவதில்லை என்பதில் மட்டும் தெளிவாகவும் உறுதியாகவும் இரு. கலங்கி நின்றவனுக்கு இந்த கருப்பனை கை கொண்டு வரும்போது நீ எதற்காக மனம் வருத்தம் அடைந்து கொண்டு இருக்கின்றாய்? வருகின்ற செயல்களை எல்லாம் நான் பார்த்து கொள்கின்றேன். அடுத்து நடக்கப் போகும் விஷயத்தை பார்த்து நீ மனம் பதறாதே. நான் உனக்கு நல்லதைத்தான் இங்கு நடத்தி தருவேன். என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, உன் வெற்றியை தருவது இந்த கருப்பனாக இருக்கும்போது உன் மனதில் நீ தளர்ந்து கொண்டு இருக்காதே. உன் வாழ்க்கையில் நம்ப முடியாத அதிசயத்தையும் பேரதிர்ஷ்டத்தையும் தருவதற்கு நான் வந்து இருக்கும்போது இனி நீ எதற்குமே மனம் வருத்தமே அடைய வேண்டாம். வெற்றி என்று சொல்கின்ற அளவுக்கு, இந்த கருப்பனின் பேர் சொல்கின்ற அளவுக்குத்தான் உன் வாழ்க்கையை நான் தருவதற்கு வந்திருக்கின்றேன். முயற்சிகள் தோற்று போகிறதே என்று நீ தளர்ந்து விடாதே. ஏனென்றால் உன்னை சுற்றி உன் எதிராளிகள் அல்லவா இங்கு இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். நீ இந்த தடைகளை எல்லாம் தாண்டி ஜெயிக்க வேண்டிய கட்டத்தை எட்டத்தான் போகிறாய். அப்பொழுதும் உன் எதிராளிகள் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணத்தில் நான் வைக்கத்தான் போகிறேன். இப்பொழுது உன் துரோகிகளை பார்த்து நீ கண் கலங்க வேண்டாம். கண் கலங்க வேண்டியது அவர்தான் என் பிள்ளையே. வந்த வினைகளை பற்றியும் வருகின்ற வினைகளை பற்றியும் உன் மனதிற்குள் நீ வைத்து கொண்டே இருந்தால் அது அத்தனையும் உன்னை தாண்டி வேறு எங்கேயாவது சென்று கொண்டு இருக்கும். அதனால் நான் சொல்கின்ற விஷயத்தை மட்டும் கருத்தில் கொள். முதலில் உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றால் நீ நல்லது நடக்கும் என்று நம்பிக்கையோடு இரு. இந்த கருப்பன் இருக்கும்போது என்னை யாருமே கைவிடப் போவதில்லை என்பதை நினைத்துக்கொள். நமது வாழ்வில் நடந்து முடிந்தது என்னை அழுது புலம்பிக் கொண்டு இருப்பது உண்மையில் வாழ்க்கையல்ல. நடந்ததை மறந்து நம்மை அழ வைத்தவர்களின் முன் சிரித்த முகத்தோடு சிறப்பாக வாழ்ந்து காட்டுவதுதானே உண்மையான வாழ்க்கை. மேடு பள்ளத்தை நினைத்து வாழ்க்கை கடந்து வந்த பாதை இதுதானோ என்று நினைக்க வேண்டாம். உன் கண் முன்னே நான் அங்கு வாழ்ந்து காட்டத்தான் போகிறேன் என்ற விஷயத்தை இங்கு நடத்தி தரத்தான் போகிறேன். உன் எதிராளிகள் உன்னை பார்த்து அச்சப்படும் தருணமும் நேரமும் வந்துவிட்டது. யாரோ ஒருவருக்காகத்தானே உன்னை ஒதுக்கி வைத்தார்கள். யாரோ ஒருவருக்காகத்தானே உன் முடிவை தட்டி கழித்தார்கள். இனி அத்தனை விஷயத்திலிருந்தும் தாண்டி ஜெயிக்கப் போவது என் பிள்ளையாக இருக்கும்போது நீ இவ்வுலக வாழ்க்கையில் பாதை மாறிக்கொண்டே இருக்கின்றதோ என்று எதை நினைத்தும் வருந்தி கொண்டு இருக்காதே. உன் மனம் தெளிந்து மிக பெரும் மாற்றத்தையும் தெளிவான இயற்கையோடு வந்து கொண்டு இருக்கும்போது எதற்காக ஆறுதல் சொல்ல யாரும் இல்லை என்று நினைக்கின்றாய்? இந்த கருப்பன் சத்தியத்தின் உண்மையை தர வந்திருக்கும் போது உன் மனம் எதை நினைத்தும் இங்கு தளர்ந்து கொண்டு இருக்க வேண்டாம். நடப்பது எதுவாயினும் சரி, இந்த அப்பனின் சத்திய உண்மைதான். நிச்சயம் உனக்கானது உனக்கு வெற்றி கிடைக்கத்தான் போகிறது. உன் வெற்றிக்கான பயணத்தை நான் தர வந்து இருக்கும் போது எதற்காக மனதில் வருத்தத்தை வைத்து கொண்டே இருக்கின்றாய்? நீ கண்ணீர் சிந்தியதெல்லாம் போதும். உன் அழுகைக்கு காரணமானவர்களையும் கண்ணீருக்கு காரணமானவர்களையும் நான் பதம் பார்க்க வந்திருக்கும் போது உன்னை சுற்றி நடக்கும் சூழ்ச்சியை நினைத்து மனம் வருந்திக் கொண்டு இருக்காதே. எந்த விஷயம் எப்படி ஆனாலும் சரி, எனக்கான வெற்றியை தீர்மானிப்பதிலிருந்து நான் விலகிவிடப் போவதில்லை என்று இந்த கருப்பனின் கரத்தை கெட்டியாக பிடித்துக்கொள். வாழ்வில் கோபத்தை தவிர்த்து நிதானத்தை கடைபிடிக்க பழகிக்கொள். கோபம் என்பது முட்டாள்தனத்தில் துவங்கி வருத்தத்தில் முடிவடைகிறது. நாம் கோபப்படும் போதெல்லாம் நமது எதிராளித்தான் அங்கு வெற்றி பெற்று கொண்டே இருக்கின்றான். அதனால் நாம் தோற்று போகும் நிலைமை கூட வந்து கொண்டு இருக்கின்றது. அந்த தோற்று போகும் நிலைமையை என் பிள்ளைக்கு எப்பொழுதும் நான் தரப்போவதே இல்லை. உன் மனதில் இருக்கின்ற கவலையும் கஷ்டத்தையும் எனக்குள் தாங்கி பிடித்து கொண்டு உனக்கான நல்லதையும் நன்மையும் தருவதற்கு இந்த கருப்பனை நான் வந்து கொண்டு இருக்கும்போது நீ இழந்த அனைத்தையும் பெறுவதற்கான நேரத்தையும் காலத்தையும் நெருங்கிவிட்டாய். நம்பிக்கை இருந்தால் நடப்பது யாவும் நல்லதாகத்தான் இங்கு நடக்கப் போகிறது. உன் உழைப்புத்தான் அனைத்தையும் உயர்வாகவே வழிகாட்டி கொண்டு இருக்கும். வாழ்க்கை அனைத்தையும் வாய்ப்பாகத்தான் நமக்கு வந்து சேரும். அதனால் அந்த வாழ்க்கையை நீ சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு வாய்ப்பாக மாற்றிக்கொள்வதற்கும் வரமாக மாற்றிக்கொள்வதற்கும் நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் துணிவாகும் தெளிவாகும் இரு. இந்த கருப்பன் இருக்க உனக்கு வாழ்க்கையில் இனி ஏற்றம்தான். ஏணி படியை ஏற ஆரம்பித்து விட்டாய். இனி சறுக்கல்களை கண்டு எல்லாம் மனம் தளர்ந்து கொண்டு இருக்காதே.
உன் வெற்றியை தருவதற்கு இந்த கருப்பனை துணை கொண்டு இருக்கும்போது உன் எதிராளிகளை பார்த்தும் உன் துரோகிகளை பார்த்தும் நீ அச்சப்பட்டு கொண்டு இருக்காதே. என் தங்கமே, மனமிருந்தும் மனமங்கள செய்தியை தருவதற்கு இந்த கருப்பனை நான் உனக்கு துணையாக இருக்கும்போது தேடி வருகின்ற அத்துணை செயல்களும் இனி உனக்கு நல்ல செயல்களாகத்தான் இருக்கப் போகிறது. நம்பிக்கையான தருணத்தில் நான் உனக்காக உன் கூடவே உன் கரத்தை பற்றி இருக்கின்றேன் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். வெற்றிக்காகத்தானே என் பிள்ளைகள் காத்து கொண்டு இருக்கின்றார்கள். அந்த வெற்றியை தேடி தரும் தருணத்தில் இந்த கருப்பனை வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்குமே மனம் வருந்த வேண்டாம். நடப்பது அத்துணையும் என் வழிகாட்டுதலின்படியும் என் அருளின் ஆசையின் படியும் தான் இங்கு நடந்து கொண்டு இருக்கின்றது. நல்லதுதான் நடக்கும். 18ஆம் படி கருப்பசாமி போற்றி.